இஸ்ரேல் விமான தளம் மீது ஏவுகணை தாக்குதல், ஏமன் படைக்குழு அதிரடி அறிவிப்பு. காசாவில் பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலைக்கு லெபனான், ஈரான் நாடுகளுக்கு அடுத்தபடியாக ஏமன் பதிலடி கொடுத்து வருகின்றது. இன்று ஏமன் அன்சார் அல்லா இயக்கத்தின் தலைவர் சையத் அப்துல் மாலிக் அல் ஹுதி காசாவிற்கு ஆதரவு அளிப்பதில் இருந்து ஏமன் ஒருபோதும் பின்வாங்காது என்று திட்டவட்டமாக அறிவித்திருந்தார். அதேபோல எங்கள் நாட்டை கடந்து செல்லும் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது கட்டாயம் தாக்குதல் நடத்துவோம் என்று வல்லரசு அமெரிக்காவையே அதிர வைத்தார். இந்த அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள்ளேயே இஸ்ரேலுக்கு பேரதிர்ச்சியை ஏமன் கொடுத்துள்ளது. தெற்கில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் உள்ள அல் நஹாப் பகுதியில் இஸ்ரேலின் நெவாடிம் விமான தளம் அமைந்துள்ளது. அதன் மீது பாலஸ்தீனம் 2 ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக ஏமன் படைக்குழு அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலால் விமானத்தளம் கடும் சேதமடைந்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான ஆக்கிரமிப்பு தொடரும் வரை இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை தொடர்வோம் என்று ஏமன் இராணுவ படை எச்சரித்துள்ளது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.